Welcome to HILDA'S kitchen. Next சூப்பரான கிரில்டு சிக்கன் எப்படி கடாயிலே செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போது ஒரு கிலோ சிக்கனுக்கான நான் மசாலான்னு சொல்கிறேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். அப்புறமா மிளகுத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன். கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கேற்ப ஏற்ப. ஜீரகத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பெல்லாம் அதெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. ஒரு லெமனை புழிஞ்சு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் தயிர், கெட்டியான தயிர். தண்ணியாக இருந்தால் ஏற்கனவே சிக்கன் தண்ணி விடும், கெட்டியான தயிர் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கிலோ சிக்கனு. நீங்கள் சின்ன பீஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை வெறும் லெக் பீஸாக மட்டும் எடுத்துக்கலாம், தை பீஸ், உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து நல்லா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இப் இப்போ வந்து நைட் இது நான் நல்லா மேரினேட் பண்ணி சிக்கனை ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். நான் காலையில் தான் செய்ய போகிறேன். குறைஞ்சபட்சம் வந்து இது நாலு ஹவர் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். காரசாரமாக ஜூஸியாக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறேன், ஃப்ரீசரில் இல்லை. ஒரு மூடி போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போது ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது குறைவான எண்ணெய் தான் தேவை. நான் மொத்தத்தையும் இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலேயே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வெந்து வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷமே போதும். ஏன்னா வந்து எட்டு ஹவருக்கு மேலே நல்லா ஊறி இருக்குது இந்த சிக்கனு. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இன்னொன்று நான் பட்டர் சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். இது மேலே தான் நான் பட்டரை அப்ளை பண்ண போகிறேன். பாருங்கள், சும்மா கொஞ்சம் தான், ரெண்டு டேபிள் ஸ்பூனு அதிகம்தான் இது. நீங்கள் வந்து பட்டர்லேயே இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், இல்லை எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். எப்படி செய்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் பட்டர் சேர்த்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் தான் செய்தீங்கன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடிக்கடி திருப்பி போடுங்க. நல்லா கோ கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சிக்கன் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.